திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கையினால என்னென்ன யோகங்கள் உங்க ஜாதகத்துல நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். முதல்ல குரு பகவான் பதினெட்டாம் தேதி மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டுக்கு உச்சம் பெற்று வருகிறார். அடுத்தது சுக்கிர பகவான், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் தேதி உங்களுக்கு கன்னியா வீட்டுக்கு வருகிறார். சூரியன் பதினேழாம் தேதி கன்னி வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு வருகிறார். அதே போல புதன் இருபத்தி நாலாம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும் மாறி வருகிறார். சுக்கிரன் இந்த இடத்துல நீசமாகிறார். இருப்பினும் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறும் பொழுது இது நீசபங்க ராஜயோகத்தையும் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. பிளஸ் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையும் ஆகி என்னென்ன யோகங்களை தரார் அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். முதல்ல பாத்துட்டீங்கன்னா இந்த குரு இந்த இடத்துல இருக்கும் பொழுது செவ்வாய் இங்க நிற்பார். அப்போ குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்யும். உங்க ஜாதகத்துல குரு செவ்வாய் சேர்க்கையோ அல்லது குரு செவ்வாய் பார்வையோ கேந்திர திரிகோணம் ஏறினாலும் இந்த யோகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். ஒண்ணு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த செவ்வாயும் புதனும் சேர்ந்து யுக்த யோகமாக வேலை செய்ய போகுது. இந்த யுக்த யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்ல நாலேஜ் கொடுக்கும். எந்த இடத்துல இருக்கின்றீர்களோ அந்த இடத்துல உயர் பதவி புகழ கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள், பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகமாக செயல்பட போகுது. சூரியனும் புதனும் சேர்ந்த நல்ல அறிவு, கூர்மையான திறமைகள், கூர்மையான அறிவு, எதை செய்தாலும் அங்க கிங்கா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றாங்க. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தா இதை வந்து மகா யோகம்னு சொல்லுவோம். அதே போல பெண்கள் ஜாதகத்திலிருந்து தான் இது மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறதும் எடுத்துக்கணும். அதே போல சூரியனும் குருவும் சேர்க்கையாகக்கூடிய காலகட்டங்களை கூட சிவராஜ யோகம் வேலை செய்யும். சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கோவில் கட்டுறது, உயர் புகழ் பதவி கிடைப்பது, இதெல்லாமே இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால நடக்கக்கூடிய பலன்கள். இந்த மாதம் இதெல்லாமே உங்க ஜாதகத்தில் இருந்ததுன்னா இன்னும் கூடுதலாக யோகங்கள் வேலை செய்வதற்கான அமைப்பு உண்டு. இப்போ ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசி, ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மற்றும் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறார். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அங்கதான் இருக்கிறார். எப்பவுமே ராசி அதிபதி மறைந்தால் கொஞ்சம் அமைதியாயிரணும். முன்னாடி போய் எதுவுமே செய்யக்கூடாது. எதையுமே பின்னிருந்து செய்வது என்பது நல்லது.
நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லி யாருக்கும் போய் பஞ்சாயத்து பேசுறதோ அல்லது அடுத்தவங்களுடைய பிரச்சனை தலையிட்டாலோ உங்களுக்கு அந்த இடத்துல அவமானங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப ராசி அதிபதி மறையும் போது எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யணும். பின்னாடி இருந்து செயல்படுத்தினால் அனைத்துமே வெற்றி. அப்ப அவரே ஆறாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்து நேர ராசி பார்க்குது. அப்ப வேலை கண்டிப்பா உண்டு, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் உண்டு. கணவன் மனைவிக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் விலக போகுது. ஆறாம் அதிபதிங்கிறது மறைவு ஸ்தானாதிபதி. அவர் பனிரெண்டில் மறைந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்யும். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். திடீர் வேலை வாய்ப்புகள், கடன் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே அமைத்து கொடுக்க போகிறார். அடுத்தது பாருங்க, ரெண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதியான குரு உச்சமாகுது. அப்ப ரெண்டு கூடையர் உச்சமாச்சுன்னா பண வரவு வரப்போகுது, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட போகுது, உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. அப்ப அஞ்சாம் அதிபதி ஒன்பது உச்சமாச்சுன்னா தெய்வ அனுகிரகம் கிடைக்க போகுது. இந்த மாதம் முழுவதும் தெய்வத்தினுடைய துணை உங்களுக்கு இருக்க போகுது. அஞ்சு ஒன்பது தொடர்பு அப்படின்னாலே முழுக்க முழுக்க குல தெய்வத்தினுடைய அனுகிரகமும் குடும்ப ஒற்றுமையும் பெருக போகுது. தேவையில்லாம இருந்து வந்து குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், பங்காளி உறவுகள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் இதெல்லாம் விலக போகுது. அப்ப குரு உச்சமானாலும் கூட இந்த அஞ்சாம் இருக்கக்கூடிய சனியை பாக்குது. அப்ப குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்குண்டான ஒரு அமைப்பும் குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றதுக்குண்டான ஒரு அமைப்பையும் இந்த மாதம் குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்தது சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் உங்க முயற்சிகள் எல்லாமே கைகூடி நீங்க நினைக்கிறது எல்லாமே நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. வீடு சார்ந்ததோ சொத்துக்கள் சார்ந்ததோ எல்லாமே நீங்க நினைத்தது போல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை சனி உங்க ஜாதகத்தில் வக்கரமாக இல்லைன்னா வீடு சார்ந்தது, சொத்து சார்ந்தது, ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாகி உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு மேல பதினொன்றாம் இடத்தில் நீசம் பெறுகிறார். அப்ப ஏழு குடையவர் நீசமாகும் பொழுது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இருப்பினும் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறதால பெரிய பாதிப்புகள் இல்லை. வரன் சார்ந்த விஷயத்துல மட்டும் புதிய வரன்களை அமைத்துக் கொள்ளும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமா அதை ஒரு முறைக்கு பல முறை பார்த்துக் கொள்வது என்பது சிறப்பு. அடுத்தது அவரே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அஹ் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாகி அவரும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல நிற்கிறார். அப்ப எட்டுக்குடையவரும் மறைகிறார். அப்ப ரெண்டு முறையில, அதாவது ஆறு குடையவரும் மறைகிறாரு. ஆறுங்கிறது மறைவு ஸ்தானாதிபதி, எட்டுங்கிறது மறைவு ஸ்தானாதிபதி. ரெண்டு பேருமே மறையும் பொழுது கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்ய போகுது. திடீர் அதிர்ஷ்டங்கள் வருமானங்கள்ல வரப்போகுது. ஒரு பக்கம் வெளியே பணம் கொடுத்துட்டீங்க, அந்த பணம் வராம நிக்குது அப்படின்னா அதெல்லாமே வரும் கண்டிப்பா. புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது. லாபங்கள் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதாவது விரைய விரயமாக போகுது, லாபம் வரப்போகுது. ஒரு குடும்பத்துல வந்து ஒரு விரயம் பண்ணணும், ஒரு தொழில விரயம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு நமக்கு லாபமும் பணம் வரவு வேணும் இல்லையா? அப்ப அந்த பண வரவையும் கொடுத்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய போகுது.
சோ இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 யோகத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாகவே தான் இருக்கின்றது. பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் போய் இருக்கும் பொழுது கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பயணங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள் எல்லாமே உண்டு. ஆனாலும் அந்த பயணத்துக்கு உண்டான பெரிய ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்காது. அதனால தேவையில்லாத ஒரு பயணங்களை எல்லாமே குறைத்துக் கொள்வது நல்லது. உங்க ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுலயே உங்களுக்கு பாருங்க, எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுதும் அவரே பதினொன்றாம் அதிபதியாகி பன்னிரெண்டில் இருக்கும் பொழுதும் கண்டிப்பாக வரவுக்கு தகுந்த செலவுகளும் உண்டு. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். அவர் பத்தாம் அதிபதி, தொழிலை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு சூரியன் தான். அவர் பதினொன்னுல இருக்கும் பொழுது தொழில் பெருக போகுது, தொழில் வளர்ச்சி உண்டு, தொழில நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. அது பதினேழாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு அவரு விரயத்துக்கு வந்துடுவார். அதெல்லாம் தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, பணவரவு ரீதியாக தொழில் வளர்ச்சி செய்யணும், லாபம் சார்ந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமா பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது எல்லாமே பதினேழாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது. பதினேழாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா லாபம் சார்ந்தோ தொழில் சார்ந்த விஷயத்துல பெருசா ப்ராசஸ் எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா சூரியன் அங்க நீசமாகுது. நீசம்னா வலு ரொம்ப குறைகிறாருன்னு அர்த்தம். அப்ப உங்க தேவைகளை எல்லாமே நீங்க எப்ப பூர்த்தி பண்ணிக்கணும்? பதினேழாம் தேதிக்கு முன்னாடியே பூர்த்தி செய்து கொள்வது என்பது நல்லது. ஒருத்தர் தொழில் ரீதியா ஒருத்தர் பார்க்க போகணும், தொழில் பெருசுபடுத்தணும், அதற்கெல்லாம் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிந்த அளவுக்கு பதினேழாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வதுதான் உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். அப்ப குரு உச்சமாகி சனியினுடைய சனியை பார்க்கிறதுனாலையும் தேவையில்லாத இடைஞ்சல் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான தடைகள் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இது எல்லாமே விருச்சிக ராசிக்கு உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளே சரணம்.